தென் மாவட்டங்களில் எங்காவது சட்டக்கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதிய சட்டக்கல்லூரிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படுமா என AIADMK M L A R P Udhayakumar கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் ரகுபதி, தமிழ்நாட்டில் மொத்தம் பதினேழு அரசு சட்டக்கல்லூரிகள் உள்ளன. புதிய சட்டக்கல்லூரியை தொடங்க ரூபாய் நூற்றி இருபது கோடி வரை செலவாகிறது. ஒரு சட்டக்கல்லூரி தொடங்கும் செலவு தொகையில் பத்து முதல் பதினைந்து கலைக்கல்லூரிகள் தொடங்கலாம் என்பதால் கலை சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் புதிய கல்லூரிகள் தொடங்க சாத்தியம் இல்லை என்றும் தெரிவித்தோம் என்றார். இருப்பினும் முதலமைச்சரின் அனுமதி பெற்று வாய்ப்பிருந்தால் தென் மாவட்டங்களில் எங்காவது சட்டக்கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
ஒரு புதிய சட்டக்கல்லூரியை கட்ட வேண்டும் என்று சொன்னால் தொடரா என்ன செலவாக அந்த கட்டிடம் கட்டுவதற்கு மட்டுமே நூறு கோடி ரூபாய் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அது தவிர தளவாட சாமான்களுக்காக எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயும் ஆண்டுதோறும் சம்பளம் மற்ற செலவுகளுக்காக ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலேயும் செலவாகின்ற கூற காரணத்தாலே தற்போது இருக்கக்கூடிய நிதி நிலையை அனுசரித்து புதிய சட்டக்கல்லூரிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் சட்டக்கல்லூரிகள் துவங்க வேண்டும் என்கின்ற நல்ல மனம் இருந்தாலும் கூட நூத்தி இருபது நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒரு சட்டக்கல்லூரிக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே தான் இப்பொழுது துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.